கேரளாவில் ஷவர்மா உணவு இரண்டாவது முறையாக உயிரை காவு வாங்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஷவர்மா ஆபத்தான உணவா? மாணவி உயிரிழப்புக்கு காரணம் என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பிரியாணி முதல் பீட்சா வரை உணவுகளை தேடி தேடி சாப்பிடுவோருக்கு அண்மை காலமாக அதிகம் பிடித்த உணவுகளில் ஒன்று ஷவர்மா. உலகம் முழுவதும் பிரபல உணவாக மாறிவிட்ட ஷவர்மா முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது 19ஆம் நூற்றாண்டில். துருக்கியில் வறுக்கப்பட்ட இறைச்சியை சுழற்றுவதற்கு பெயர் கபாப். துருக்கி ஓட்டோமான் பேரரசில் இருந்து ஒவ்வொரு நாடாக பரவி மத்திய கிழக்கு நாடுகளிலும் மக்களின் மனதை கவர்ந்தது கபாப். இறைச்சியை சுழற்றுவது என்ற அர்த்தத்தில் அரபு மொழியில் அதற்கு வைக்கப்பட்ட பெயர் ஷவர்மா. வறுக்கப்பட்ட இறைச்சியை ரொட்டிக்குள் வைத்து மனம் போல மசாலா சேர்த்து சாப்பிடத் தொடங்கினார்கள் அரபு மக்கள். மனிதர்களைப் போல உணவுகளும் இடம் விட்டு இடம் மாறும்போது சுவையை மட்டுமின்றி குணாதிசயங்களையும் மாற்றிக்கொள்ளும். அதன்படி ஷவர்மா தயாரிப்பும் நாட்டுக்கு நாடு மாறுபடக்கூடியது. கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, காய்கறி என நாடுகள் அதன் மக்களுக்கு ஏற்றாற்போல் மாறிப்போனது ஷவர்மா தயாரிப்பு. ஆனால் எலும்பில்லாத இறைச்சியை குத்திக் கொண்டு உலகம் முழுவதும் ஒரே மாதிரியாக சுழல்கிறது செங்குத்தான கம்பி ஒன்று. சுடப்பட்ட ரொட்டியில் சீஸ் மற்றும் மசாலாக்களை சேர்க்கிறார்கள் செஃப்கள். வெட்டி எடுக்கப்பட்ட இறைச்சி துண்டுகளை சேர்த்து சுருட்ட பலரது சுவை அரும்புகளையும் தூண்டிவிடுகிறது அதன் சுவை. மாலை நேர சிற்றுண்டியில் தொடங்கி இரவு நேர சாப்பாடு வரை இன்றைய நாட்களில் பலரின் வயிற்றை நிறைக்கிறது ஷவர்மா. பலரின் உள்ளத்தை கவர்ந்த ஷவர்மா கேரளாவில் இரண்டாவது முறையாக உயிரை காவு வாங்கியிருப்பது அதிர்ச்சியான தகவல்.
கம்பியில் குத்தப்பட்டு பல நாட்களுக்கு சுடப்படும் இறைச்சி ஃபுட் பாய்சனாக மாறியதே இதற்கு காரணம். கேரளாவில் சில ஆண்டுகளுக்கு முன்பு shawarma சாப்பிட்ட இளைஞர் பலியானதால் பெரும் சர்ச்சை வெடித்தது. அப்போது விற்பனைக்கு சுயமாக தடை போட்டுக் கொண்டார்கள் ஹோட்டல் உரிமையாளர்கள். ஆண்டுகள் ஆக ஆக ஹோட்டல் உரிமையாளர்களே தடையை உடைத்ததால் வேகம் எடுத்தது ஷவர்மா விற்பனை. இந்த நிலையில்தான் காசர்கோட்டில் ஷவர்மா சாப்பிட்ட 16 வயது மாணவி தேவநந்தா உயிரிழந்திருக்கும் அதிர்ச்சி சம்பவம் அதிர வைத்துள்ளது. கெட்டுப்போன இறைச்சியை பயன்படுத்தி ஷவர்மா தயார் செய்ததே காரணம் என்ற நிலையில் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது கேரள அரசு. 10 ஆண்டுகளுக்கு முன்பு இளைஞரின் உயிரை பலிகொண்ட ஷவர்மா இப்போது மாணவி ஒருவரை காவு வாங்கியிருப்பது வேதனை. பாதுகாப்பற்ற முறையில் பல நாட்களுக்கு பராமரிக்கப்படும் உணவுகளை சாப்பிடுவதே இதுபோன்ற உயிரிழப்புகளுக்கு காரணம் என்கின்றனர் மருத்துவர்கள்.
Shawarma என்கின்ற உணவு எல்லா கடைகளிலும் வெளியிடங்களிலே தொங்கவிடப்பட்டு வழியிலே தெருவிலே செல்லக்கூடிய வண்டிகள் மூலமாக ஏற்படக்கூடிய தூசிகளும் அதிலே சென்று அடைந்து அதுவும் பல நாட்கள் அது அப்படியே பாதுகாக்கப்பட்டு வைக்கப்படுகின்ற காரணத்தினாலே அந்த பாக்டீரியாக்கள் அதிலே தங்கி அது மிக அதிகமாக பெருகி அந்த உயிர் விளை சேதத்தை ஏற்படுத்துகின்றது. எக்காரணத்தை கொண்டும் தெருவோரங்களிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற உணவுகளை உண்ணுவதை பொதுமக்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும்.
புதிய வகை உணவுகளை ரசிப்பதும் ருசிப்பதும் தவறில்லை என்றாலும் ஆரோக்கியத்தை பாதிக்கும் உணவுகளை தவிர்ப்பது அவசியம் என்கின்றனர் மருத்துவர்கள். குறிப்பாக சாலையோரங்களில் சுகாதாரமற்ற முறையில் உருவாக்கப்படும் உணவுகளில் உயிருக்கே உலை வைக்கும் அபாயம் உள்ளது என்பதற்கு கேரள சம்பவமே சாட்சி. இனியும் மத்திய மாநில அரசுகள் விழித்துக் கொண்டு சுகாதாரமற்ற உணவுகளை தயாரிப்போர் மீது சாட்டையை சுழற்றாவிட்டால் இதுபோன்ற அனாவசிய மரணங்கள் தடுக்கப்படப் போவதில்லை. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் சஜயகுமாருடன் பெரிய பத்மநாபன்.
மேலும் பல்வேறு